வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூர் பர்மா நகர் ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு தீமிதி திருவிழா வைர விழாவாக கொண்டாடப்பட்டது. சென்னை செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் ஊராட்சி பர்மா நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி ஆலயத்தின் அறுபதாம் ஆண்டு பங்குனி உத்திர தீமிதி திருவிழா வைர விழாவாக கொண்டாடப்பட்டு கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி பத்தாயிரம் பெண்கள் பால்குடம் ஏந்தி அம்மனுக்கு அபிஷேகம் செய்து காப்பு கட்டுதலுடன் சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் தலைமையில் துவங்கியது. வைர விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதித்தல் நிகழ்ச்சியில் சிறுபான்மையினர் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் மற்றும் மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பூக்குழிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து தீமிதி திருவிழாவை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து காப்பு கட்டி விரதம் இருந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டனர். திருவிழாவில் கடந்த பனிரெண்டு நாட்களாக மூன்று வேளையும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் மாலை வேளையில் பல்வேறு நற்பணி மன்றங்களின் சார்பில் இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சியும் ஆடல் பாடல் நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருவிழாவன்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பல்வேறு நற்பணி மன்றம், பொதுநல மன்றம் சார்பில் அன்னதானமும் குளிர்பானங்களும் ஐஸ்கிரீம் போன்றவைகளும் வழங்கப்பட்டது. திருவிழாவில் நடைபெற்ற அன்னதானம், இன்னிசை கச்சேரி, வான வேடிக்கை மற்றும் ராட்டினம், திருவிழா கடைகள் போன்றவற்றை பொதுமக்கள் பயன்படுத்தி தங்கள் குடும்பத்தினருடன் உற்சாகம் அடைந்தனர். மேலும் திருவிழாவில் கடந்த பன்னிரண்டு நாட்களில் சென்னையின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் பத்து லட்சம் பேர் கண்டு களித்தது குறிப்பிடத்தக்கது. இத்திருவிழாவில் அசம்பாவிதங்கள் ஏதேனும் நடைபெறாமல் இருக்க செங்குன்றம் போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு அளித்தனர். இத்திருவிழாவை ஆலய அறங்காவலர் குழு தலைவர் மீ வே கருணாகரன் மற்றும் இளங்கோவன், ஞானம், கருணாகரன், வீரம்மாள், ஆலய விழா குழு நிர்வாகிகள் தலைவர் புண்ணியசேகர், செயலாளர் சண்முனியாண்டி, பொருளாளர் ஞானப்பா, அன்னதான குழு தலைவர் P Arjunan, S Gunasekaran, S L Parthiban உள்ளிட்ட பாடியநல்லூர் கிராம பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.